பெண் ஒருவர் தன்னிடம் இருக்கின்ற நகைகளை நான்கு வகையாக பிரித்து அவற்றிலே ஸகாத் கடமையானதா, கடமையாகும் என்றிருந்தால் அது எந்த அளவு ஸகாத் கொடுக்க வேண்டும் என்றொரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். வழமையாக அணிந்திருக்கக்கூடிய நகை, பயணங்களின் போது அணிகின்ற நகை, சேமிப்பிற்காக வைத்திருந்தாலும் ஒரு சில நேரங்களில் பயன்படுத்துகின்ற அத்தகைய நகை, நான்காவது வகை பிறரிடமிருந்து அன்பளிப்பாக கிடைத்த நகைகள். இவற்றிற்கு ஸகாத் கொடுக்க வேண்டுமா? கொடுக்க வேண்டும் என்றால் அதன் அளவு என்ன என்பதே இந்த பெண் தொடுத்திருக்கக்கூடிய கேள்வியாகும். சில நிபந்தனைகளுடன் இவ்வாறு ஒரு பெண்ணிடம் இருக்கக்கூடிய நகைகள் அவற்றிற்கு ஸகாத் வழங்குவது கட்டாயமாகும். அந்த நிபந்தனை என்னவென்றால், அந்த நகை அதனோடு சேர்த்து ஒட்டுமொத்தமாக நகையாக இல்லாமல் தங்க கட்டிகளாக இருந்தாலும், அதேபோன்று அந்த பெண்ணுக்கு சொந்தமான பணம் இருக்கும் என்றால், இவை அனைத்துமே 10 பவுன் தங்கத்தின் பெறுமதி அளவிற்கு இருக்கும் என்றால் அல்லது அதற்கு கூடுதலாக இருக்கும் என்றால், இது முதலாவது நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, ஒரு வருட காலத்திற்கு தொடராக அது அவரிடம் இருக்கும் என்றால் அவற்றிற்கு அவர் ஸகாத் செலுத்துவது கட்டாயமானதாகும். இவற்றிலே எந்த அளவு ஸகாத் செலுத்த வேண்டும் என்பது பெரும்பாலும் அனைவரும் நாம் அறிந்திருக்கின்றோம். நூற்றிலே 2.5% ஸகாத் செலுத்த வேண்டும். எனவே முதலிலே இந்த சட்டத்தை மிக இலகுவாக தெளிவாக ஒவ்வொரு முஸ்லிமும் புரிந்து கொள்ளும் விதத்திலே கூறுவதென்றால், நபியுடைய காலத்தில் அணிகின்ற நகைகள் தங்கத்தில் அணிந்தார்கள். அதே போன்று அவர்கள் பயன்படுத்திய பணம் என்பது தங்கமாக அல்லது வெள்ளியாக இருந்தது. இன்று நாம் பயன்படுத்துவது போன்று பண நோட்டுகள், தங்கமல்லாத வேறு உலகத்திலே செய்யப்பட்ட பணக்குற்றிகள் இப்படி நபியுடைய காலத்தில் இருக்கவில்லை. பணம் என்பது ஒன்றோ தங்க நாணயங்களாக இருந்தன அல்லது வெள்ளி நாணயங்களாக இருந்தன. எனவே ஒட்டுமொத்தமாக பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பெண்கள் தங்களுடைய நகைகள், அதிலே என்னென்ன வகையான நகை என்று பார்க்கின்ற எந்த அவசியமும் கிடையாது. தங்கத்திலான அல்லது வெள்ளியிலான நகைகளாக இருக்கலாம், தங்கக் கட்டிகள் வெள்ளி கட்டிகளாக இருக்கலாம், அல்லது தங்கத்திற்கு பதிலாக பயன்படுத்துகின்ற பணமாக இருக்கலாம். நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், பணம், தங்க நகைகள், தங்க கட்டிகள், மொத்தமாக இந்த தங்கம் என்பது பெரும்பாலும் இன்று வெள்ளிகள் பெரிய அளவிலே பயன்படுத்துவது குறைவு. அதே போன்று இங்கு தங்கத்துடைய சட்டத்தை நாம் பேசுகின்றோம். அந்த வகையிலே இந்த தங்கம் என்பது தங்க கட்டிகளாக இருந்தாலும் சரி, தங்க நகைகளாக இருந்தாலும் சரி, அந்த நகையை எப்போது எங்கே பயன்படுத்துகின்றோம் என்பதெல்லாம் முக்கியம் அல்ல. தங்கம் வெள்ளியை சேமித்து வைக்கின்றவர்கள் ஜக்காத்துடைய நிபந்தனைகளை பூரணமாக்கியதன் பிறகு ஜக்காத் கொடுக்காவிட்டால் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை இருக்கின்றது என்பதையே அல் குர்ஆனின் 9வது அத்தியாயத்தின் 34வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். அதே போன்று நபி அவர்கள் இதனை தெளிவுபடுத்திய ஹதீஸ்களும் இருக்கின்றன. தனியொரு இந்த அல் குர்ஆன் வசனம் ஒன்று மட்டுமே எமக்கு போதுமானது. தங்கத்தை சேமித்து வைக்கின்றவர்கள் அதற்குரிய ஜக்காத்தை செலுத்தவில்லை என்றால் அவர்கள் கடினமாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதை அல்லாஹும் கூறுகின்றான், அல்லாஹுடைய தூதரும் கூறியிருக்கின்றார்கள். தங்கத்தை சேமித்து வைத்திருக்கின்றவர்கள் அதற்குரிய ஜக்காத் வழங்குவதற்குரிய நிபந்தனையை நபி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அதுதான் ஒரு வருட காலம் அவர்களிடம் அந்த தங்கம் தொடராக இருக்க வேண்டும். அதே போன்று 10 பவுன்கள் அல்லது அதற்கு மேற்பட்டதாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு பெண்ணிடம் அவள் எந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தினாலும் தங்க நகைகள் இருக்கும் என்றால், அதனோடு அவளிடம் பணம் இருக்கும் என்றால், நகைகளாக இல்லாமல் தங்க கட்டிகளாக இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக இந்த மூன்றையும் தங்கமாகவே நாம் பார்க்க வேண்டும். மூன்றையும் சேர்த்து 10 பவுன்களுக்கு சமமான பெறுமதியுடையதாக அல்லது அதற்கு மேலதிகமாக ஒரு வருடம் ஒரு பெண்ணிடம் இவை இருக்கும் என்றால் அந்த பெண் கண்டிப்பாக ஜக்காத் வழங்க வேண்டும். எந்த அளவு வழங்க வேண்டும் என்றால் 100க்கு 2.5% அவள் ஜக்காத் வழங்க வேண்டும். இதுதான் குர்ஆன் சுன்னாவின் சரியான தீர்ப்பாகும்.
பயன்படுத்துகின்ற நகைகளுக்கு ஜக்காத் கொடுக்க தேவையில்லை என்ற ஒரு கருத்து குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரம் இல்லாமல் பொதுவாக அல்லாஹ் சொன்ன சட்டத்திற்கு முரணாக தவறான ஒரு தீர்ப்பும் மக்களுக்கு ஒரு சில உலமாக்களால் கூறப்படுகின்றது. குர்ஆனிலோ சுன்னாவிலோ பயன்படுத்துகின்ற நகைகளுக்கு ஜக்காத் அவசியம் கிடையாது என்று ஒருபோதும் சொல்லப்படவில்லை. குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ் பொதுவாக சொல்லுகின்றான், யாரெல்லாம் தங்கம் வெள்ளியை சேகரித்து அவற்றை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யவில்லையோ அவர்களுக்கு தண்டனை இருக்கின்றது என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். இதனை தெளிவுபடுத்துகின்ற நபி அவர்கள் இந்த தங்க நகைகளை அணிந்திருக்கக்கூடியவர்கள் அதற்குரிய ஜக்காத்தை செலுத்தவில்லை என்கின்ற போது மறுமையிலே அந்த நகைகள் நெருப்பினால் செய்யப்பட்டு உங்களுக்கு அணிவிக்கப்படுவதை விரும்புவீர்களா என்றெல்லாம் இது பற்றி எச்சரித்திருக்கின்றார்கள். எனவே குர்ஆனிலும் ஹதீஸிலும் குறிப்பாக பெண்கள் அவர்களுடைய நகைகளுக்கு ஜக்காத் வழங்க வேண்டுமா என்றால் 10 பவுன்கள் அல்லது அதற்கு மேலதிகமாக ஒரு வருடம் தொடர்ந்து அவர்களிடம் இருக்கும் என்றால் கண்டிப்பாக ஜக்காத் வழங்க வேண்டும் என்பதே குர்ஆன் சுன்னாவின் தெளிவான தீர்ப்பாகும்.